குடும்ப தகராறு காரணமாக மனைவியை கணவனே அரிவாளால் சரமாரியாக வெட்டி கொலை செய்துள்ளார். தற்போது தலைமறைவான கணவனை காவல்துறையினர் தேடி வருகிறார்கள். எங்கே நடந்தது இந்த சம்பவம், விவரங்கள் என்ன பார்க்கலாம்.
காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அருகே செரப்பனஞ்சேரி கிராமத்தில் வசித்து வந்தவர் மகாராஜா. படப்பையில் உள்ள ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்து வந்தார். இந்த நிலையில்தான் மனைவி கருத்தம்மாவை கணவர் மகாராஜா சரமாரியாக வெட்டி கொலை செய்த சம்பவம் அப்பகுதி முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு செரப்பனஞ்சேரி கிராமத்தைச் சேர்ந்த லட்சுமணன் என்பவரின் வீட்டிற்கு மகாராஜாவும் கருத்தம்மாவும் வாடகைக்கு குடியேறினர். இதையடுத்து தினந்தோறும் கணவன் மனைவிக்கு இடையே குடும்பத் தகராறு நடந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் அன்று குடிபோதையில் வீட்டிற்கு வந்த மகாராஜாவுக்கும் கருத்தம்மாவுக்கும் இடையே மீண்டும் தகராறு ஏற்பட்டுள்ளது. அப்போதுதான் ஆத்திரத்தில் அரிவாளை எடுத்த மகாராஜா மனைவி கருத்தம்மாளை சரமாரியாக வெட்டி கொலை செய்துள்ளார்.
ஒரு ஒன்பதரை மணிக்கு ரெண்டு சத்தம் கேட்டது. ஓன்னு கத்துனான். ஓடி போய் பார்த்தா கத்தியால் தான் குத்திட்டான். குத்திட்டு தொண்டையை அறுத்துட்டான். அறுத்துட்டு அதோட ஓடிட்டான். இங்கே எல்லாமே பார்த்துங்க, இருபது பேர் பார்த்துருந்தாங்க வெளியே கத்திட்டு ஓடணும். அது கூட மணிமங்கலம் காவல்துறைக்கு நான் உடனே ஃபோன் பண்ணிட்டேன். மணிமங்கலம் காவல்துறை வந்து அது வரைக்கும் அவங்கெல்லாம் பார்த்து என்னுடைய வாக்குமூலத்தெல்லாம் அவங்க வாங்கினேன். போஸ்ட் மார்ட்டத்துக்கு செங்கல்பட்டு கட்டினேன்.
தகவலறிந்து வந்த மணிமங்கலம் காவல்துறையினர் கருத்தம்மாவின் சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.
அவங்க ஒய்ஃபை கூட்டின்னு மேலே போய்க்கிறாரு, நாங்கள் பார்க்கல. அவங்களுக்கு புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே ஏதோ தகராறு, அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. நேற்று நைட்டு அவங்களை கூட்டுன்னு போகும்போது நாங்கள் பார்க்கல. அப்புறம் குரல் கேட்ட பிறகு தான் நாங்கள் உள்ளேருந்து வெளியே வந்து என் மாமனார் மேலே போனார். அதுக்குள்ளேயே அவங்க கைத்தை கைத்தெல்லாம் அறுத்து போட்டுக்கிறேன். போட்ட பிறகு நாங்கள் மேலே ஏறி பார்க்கும்போது உயிர் இல்லை. ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணால் ஆம்புலன்ஸ்காரன் வந்து உயிர் போயிடுச்சு, ஏற்ற மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்துள்ள மணிமங்கலம் காவல் நிலைய போலீசார் தலைமறைவான மகாராஜாவை தேடி வருகின்றனர். குடும்பத் தகராறில் மனைவியை கணவன் சரமாரியாக வெட்டி கொலை செய்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. Karthikeyan, news seven Tamil, Kanchipuram.